அவையினரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தமிழ் வணக்கங்கள். நினைவுரைக்கு பிறகுதான் நன்றி உரை என்று அழைப்பு இருந்தது. சில நேரங்களில் மரபை மீறுவதும் நடப்பது உண்டு. இன்னொரு காரணம், நான் நெடுஞ்செழியன் பேச்சை கேட்க மிகவும் ஆவலாக இருந்தவன். அதனால் என்னுடைய நேரம் கடந்துவிட்டால் அவருடைய நேரத்தை சுருக்கிக் கொள்வார். அதனால் அவருடைய உரையை கேட்ட பிறகு நாம் பேசலாம். நான் பேச வேண்டிய செய்திகள் ஒரு சிலவே, அதிக நேரம் நான் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. நடப்பு செய்தியை நாம் வர வேண்டியிருக்கிறது. அதுதான் நினைவுரை. நினைத்து பார்க்க வேண்டிய செய்திகள் இரண்டொன்று இருக்கின்றன. அவற்றை உங்கள் முன்னால் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தம்பி பிரபு அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வரை பற்றி குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு வந்த செய்தி சொல்வதற்கு முன்னால், கயவர்களுக்கு இலக்கணம் வகுப்பார் திருவள்ளுவர். தனக்கு ஏதேனும் ஒன்று நேரிட்டால், அது இன்பமோ துன்பமோ இழப்போ வருவாயோ எது வந்தாலும் அவர்கள் செய்கிற முதல் வேலை தன்னை விற்றுக்கொள்வது. தன்னை விற்றுக்கொண்டு அதனால் ஆதாயம் பெறுவது, துன்பத்தை தவிர்ப்பது. எற்றுக்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் தன்னை. அது எப்படி விரைந்து கொஞ்சம் கூட தாமதிக்காம போய் அவன் காலடியில் போய் விழுவது. இன்னைக்கு பல பேருக்கு அதுதான் நாம் பார்க்கிறோம். சில கூட்டங்கள் அதைத்தான் செய்கிறது. ஆரிய அடிமைகள் என்றே சொல்லலாம். தன்னை விற்றுக்கொண்டு செயல்படுபவர்கள். அது ஒரு புறம். ஆனால் அதே நேரத்திலே பாவேந்தர் பாடுவார், எதிரி எனை நத்துவாய் என எதிரி கோடி இட்டழைத்தாலும் தொடேன் என்று பாவேந்தர் பாடுவார். அதற்கு எடுத்துக்காட்டான செய்திதான் இன்று நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் சொன்ன அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது.
பள்ளி கல்விக்காக 2100 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டும். ஆனால் ஒதுக்கவில்லை. நீங்கள் அந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி தரப்படும் என்று கட்டாயப்படுத்தி வருகிறது. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த ஒன்றிய அமைச்சரே அதைத்தான் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் கூட தயங்காமல், அச்சப்படாமல், ஏன் ஆணவத்தோடு சொல்லியிருக்கிறார். அதற்கு விடையாக இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் 2100 என்ன, நீ 10,000 கோடி தந்தாலும் சரி, நான் அந்த இருமொழி கொள்கையை விடமாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒரு பெரிய அழைப்பு விடுத்திருக்கிறார். இதுதான் நினைவுரை. அதே போல்தான் நீதித்துறையிலே நீ அறம் நிலைநாட்டப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே அண்மையிலே 2 நீதியரசர்கள் அளித்த தீர்ப்பை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்த செய்தி, ஒரு நிகழ்ச்சியிலே சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கே. ஸ்ரீராம் என்பவர் தன்னுடைய உரையிலே சொல்லுகிறார், திருக்குறள் என்பது சமநீதி நூல். அதிலே இடம்பெற்றிருக்கிற 111வது குறள் திருக்குறளை சமநீதி நூலாக அறிமுகப்படுத்துகிறது என்று ஒரு நீதியரசர் சொல்லுகிறார். தகுதி என ஒன்று நன்றே பகுதி என்பால் பாற்பட்டு ஒழுகப் பெறின் என்பது அந்த குறள். எல்லாரையும் சமமாக நோக்கக்கூடாது, அவரவர்கள் தன்மைக்கேற்ப நாம் நீதி வழங்க வேண்டும், அதுதான் சரியான நடுவு நிலைமை என்று பொருள்படக்கூடிய அந்த குறளை அந்த நீதியரசர் சொல்லியிருப்பது நீதிமன்றங்களிலும் திருக்குறள் நடமாட தொடங்கி இருக்கிறது என்ற மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது. அதற்கு முந்தின 2 நாட்களுக்கு முன்னால் தான் ஒரு நீதியரசர், அவர் பெயர் சரியாக நினைவுக்கு வரவில்லை, அவர் தன்னுடைய தீர்ப்பில் சொல்லுகிறார், அது சாதிக்கு கொடுத்த சவுக்கடி என்று நான் கூட முகநூலில் எழுதியிருக்கிறேன். ஒரு சாதிக்காரர்கள் ஒரு கோயிலுக்கு தங்களை அறங்காவலர்களாக நியமிக்க ஆணையிட வேண்டும் என்று முறையிடுகிறார்கள். அதற்கு அவர் சொல்லுகிறார், அரசமைப்பு ஆவணம் இயற்றப்பட்டு 75 ஆண்டு காலம் ஆகியும் இந்த சாதிய உணர்வும் சாதிய வன்கொடுமையும் இன்னும் நீங்காமல் இருப்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது என்று சொல்லிவிட்டு ஒரு குறளையும் எடுத்தாளுகிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன வள்ளுவத்துக்கு எதிரான ஒரு கோரிக்கையை இவர்கள் வைத்திருக்கிறார்கள், அது ஏற்கத்தக்கதல்ல என்று அவருடைய கோரிக்கையை தள்ளுபடி செய்கிறார். ஆக இப்படி ஒரு நல்ல அறம் சார்ந்த நடுவர்களை நாம் பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. கடந்த 21ஆம் நாளை நாம் உலக தாய்மொழி நாளாக கருதி வருகிறோம். பிப்ரவரி 21. ஆனால் உண்மையிலேயே அந்த தாய்மொழி நாள் யாருக்காக கருதப்பட வேண்டியது என்றால் தமிழுக்காக கருதப்பட வேண்டியது என்பதுதான் வரலாற்று உண்மை. விடுதலைக்கு முன்பே 1938இல் தொடங்கப்பட்ட இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்பது 1940இல் முடிந்து அன்றைய ஆங்கிலேய ஆளுநரால் அந்த இந்தி திணிப்பு ஆணை கைவிடப்பட்டது. அந்த இந்தி திணிப்பு போருக்காக ஆயிரக்கணக்கானோர் பலியாயினர். ஆக அதுவும் 1940 பிப்ரவரி 21 தான். இது விடுதலைக்கு முன்னாலேயே நிகழ்ந்த நிகழ்வு. ஆனால் இப்போது நாம் கொண்டாடப்படுவது வங்காளத்திலே நடந்த மொழி போருக்காக ஒரு 4 பேர்கள் இறந்ததற்காக அங்கே உள்ள சுலைமான் என்கிற ஒரு இஸ்லாமியர் இந்த யுனெஸ்கோ நிறுவனத்துக்கு பரிந்துரை செய்து 1950இலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு 2000இலிருந்து கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வரலாறுகளெல்லாம் மறக்கப்படுகின்றன, மறைக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மை. அவைகளெல்லாம் நாம் வெளிப்படுத்த வேண்டியது நமது கடமை என்பதனால்தான் இதை நான் சொல்லுகிறேன். விடுதலைக்கு முன்பாக நடந்தது உண்மையான இந்திய எதிர்ப்பு போர், ஆயிரக்கணக்கானோர் பலியாயினர். விடுதலைக்கு பின்னால் நடந்த மொழிப்போர், கொன்றவனும் இஸ்லாமியன், செத்தவனும் இஸ்லாமியன், மதம் ஒன்று, ஆனால் மொழி வேறு வேறு என்பதால் அது மொழி போராக கொண்டது. அது அந்த கிழக்கு வங்காளத்திலே வெற்றி பெற்றது. அதை இந்த பிப்ரவரி 21இலே நாம் தாய்மொழி நாளாக கொண்டாடி வருகிறோம். அதிலே இன்னொரு நான் குறிப்பிட கருதுவது உலக தாய்மொழி நாள் என்கிறார்கள். உலக தாய்மொழி என்றால் மொழி ஞாயிறு பாவாணர் கூற்றுப்படி தமிழ்தான் உலக தாய்மொழி. ஏனென்றால் உலக நாட்டில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் வேர்ச்சொல் தமிழ்தான் என்று கண்டறிந்து ஆய்வு செய்தவர் மொழி ஞாயிறு பாவாணர் அவர்கள். ஆக தமிழை வேண்டுமானாலும் நாம் உலக தாய்மொழியாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதனை அனைத்து நாட்டு தாய்மொழி நாள் என்று கூறி நாம் அதை ஏற்றுக்கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இங்கே பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். வெள்ளங்கோள் தமிழர் கூட்டம், வீரங்கொள் கூட்டம், உள்ளத்தால் ஒருவரே, உடலினால் பலராய் காண்பார், மற்றவர் உள்ளத்தால் ஒருவரே என்று பாரதிதாசன் பாடியதை மெய்ப்பித்து காட்டும் முகத்தான் இங்கே பல்வேறு அமைப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அதிலும் நண்பர் கோவிந்தசாமி அவர்கள் இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேலு நாச்சியார் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார். அவரை நான் படத்திலே பார்த்து மகிழ்ந்தேன். உண்மையிலே ஒரு வீரமான ஒரு தோற்றம் கொண்ட பெண்மணியாக அவர் காட்சியளித்தார். இப்படி பல பேர்கள் இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லாரையுமே வரவேற்றார் நண்பர் செயல் வீரர் செயலாபதி அவர்கள். அவர் சார்பிலே உங்கள் அனைவரையும் நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி பாராட்டி என்னுடைய நினைவுரையை இறுதி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.